Rwanda என்னும் அழகிய தேசத்தை இரண்டு இனங்களுக்கு இடையிலான மோதல்தான் பெரும் கொலை களமாக மாற்றியது. டுட்சி இனத்தவரால் உருவாக்கப்பட்ட ருவாண்டா தேசபக்தி படை உட்டு இனத்தவரின் அதிகாரத்தின் கீழிருந்த ருவாண்டா அரசு படைகளுடன் அவ்வப்போது மோதி வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு இரு தரப்பினரிடையேயும் ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டது. இதனால் சற்றே பதற்றம் தணிந்திருந்தது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி ருவாண்டாவின் அதிபர் ஹப்யரிமனா பயணித்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இதனால் வெகுண்டெழுந்த உட்டு இனத்தவர் டுட்சி இன மக்களை முற்றிலுமாக அழித்தொழிக்க வேண்டும் என ஆவேசமாக புறப்பட்டனர். ருவாண்டா அரசுக்கு எதிராக போராடிய டுட்சி இனத்தவர் அனைவரும் குடும்பத்தோடு கொன்று குவிக்கப்பட்டனர். தங்களது அண்டை வீட்டில் வசித்தாலும் டுட்சி இனத்தவராக இருந்தால் தயங்காமல் கொன்று முடித்தனர் உட்டு இனத்தவர். டுட்சி இனப்பெண்ணை திருமணம் செய்திருந்தால் கணவனே மனைவியை கொன்ற அவலமும் அரங்கேறியது. ஐரோப்பியர்களின் காலனி ஆதிக்க நாடாக ருவாண்டா இருந்தபோது அங்குள்ள மக்கள் அனைவருக்கும் அவரவர் இனத்தை குறிப்பிடும் வகையிலான அடையாள அட்டை வழங்கப்பட்டிருந்தது. அந்த அட்டைகள்தான் இன அழிப்பு காலத்தில் கொலைகளை உறுதிப்படுத்தும் ஆதாரங்களாக உருமாறின. உட்டு இனத்தவர் அமைத்திருந்த அரண்களை தாண்டிச் செல்லும் எல்லோரும் அடையாள அட்டையை காண்பித்துவிட்டு செல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தது. அப்போது டுட்சி இன அட்டையை வைத்திருந்தவர்கள் எல்லோருக்கும் அதே இடத்திலேயே மரணம் நிகழ்ந்தது. பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். முதியோர், குழந்தைகள், கர்ப்பிணிகள் என்று எந்த கருணையும் இன்றி டுட்சி இனத்தவரின் உயிர்கள் காவு வாங்கப்பட்டன. டுட்சி இன மக்களை கொல்ல மறுக்கும் உட்டு இனத்தவரும் தங்கள் உயிரை இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதையெல்லாம் விட கொடூரமான தண்டனை ஒன்று அங்கு அரங்கேற்றப்பட்டது. எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகளை கூட்டி வந்து டுட்சி இன பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்யுமாறு உத்தரவிட்டனர் வன்முறை கூட்டத்தினர். அப்படி வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு எய்ட்ஸ் நோய் தொற்றிய பல பெண்கள் இன்றும் நடமாடிக்கொண்டிருக்கின்றனர். கண்முன்னே நடைபெறும் கொடூரங்களை தடுக்க முடியாமல் அங்கிருந்த ஐநா அமைதிப்படை தவித்தது.
மனிதத்தன்மையற்ற இந்த சம்பவங்களைக் கண்ட ஐநாவின் படை வீரர்கள் பலர் மனநோயால் பாதிக்கப்பட்டனர். அவர்களுக்கு மனநல சிகிச்சை அளித்த பின்னரே அவர்களால் இயல்பாக நடமாட முடிந்தது. அந்த அளவிற்கு ருவாண்டாவின் மண்ணில் நிகழ்ந்த அவலங்கள் அவர்களை பாதித்திருந்தன. இந்த நிகழ்வுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியான ஹோட்டல் ருவாண்டா என்னும் திரைப்படம் சர்வதேச கவனத்தை ஈர்த்தது. மில் காலின்ஸ் என்னும் தங்கும் விடுதியில் மேலாளராக பணியாற்றி வந்தவர் பால் ருசே சபகினா. இனப்படுகொலை காலகட்டத்தில் அந்த விடுதிக்குள் தஞ்சமடைந்த ஆயிரத்தி இருநூறு பேரை அரவணைத்து காப்பாற்றினார் பால். அதனை மையமாக கொண்டு வெளியான ஹாலிவுட் திரைப்படமான ஹோட்டல் ருவாண்டா வரலாற்றை உண்மைக்கு அருகில் நின்று சித்தரிக்கும் படமாக இருக்கிறது. அந்த அளவிற்கு இரத்தத்தில் குளித்த பூமியான ருவாண்டா இன்று சமாதானத்தின் மாற்று உருவமாக மலர்ந்திருக்கிறது. ருவாண்டா மண்ணில் அன்று சிந்திய ரத்தம்தான் அங்கு அரசியல் மாற்றம் ஏற்படவும் காரணமாக இருந்தது. ருவாண்டாவின் அரசு படைகள் டுட்சி இனத்தவரை கொன்று குவித்துக் கொண்டிருந்த அதே வேளையில்தான் ருவாண்டா தேசபக்தி படை நாட்டை கைப்பற்றும் முயற்சியில் இறங்கியிருந்தது. பால் ககாமேயின் தலைமையில் போரிட்டுக் கொண்டிருந்த அந்த படையின் கொரில்லா தாக்குதல்களுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் ருவாண்டா அரசு படைகள் பெரும் பின்னடைவை சந்தித்தன. அப்போது பால் ககாமேயின் படைகள் பின்வாங்காவிட்டால் மில் காலின்ஸில் தஞ்சமடைந்திருக்கும் அனைவரையும் கொன்றுவிடப் போவதாக மிரட்டல் விடுத்தது அரசு படை. ஆனால் மிரட்டல்களுக்கு அஞ்சாமல் முன்னேறிய பால் ககாமேயின் படை ஜூலை நான்காம் தேதி தலைநகரான கிகாலியை கைப்பற்றியது. தொடர்ச்சியாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகள் பால் ககாமே வசம் வந்துவிட ருவாண்டாவில் அமைதியை ஏற்படுத்தும் பொருட்டு ஐநாவின் உத்தரவின் அடிப்படையில் பிரான்சின் படைகள் நாட்டுக்குள் நுழைந்தன. ஆனால் உட்டு இனத்தவரை காப்பதற்காகவே பிரான்சின் படைகள் வந்ததாக அப்போது குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ருவாண்டாவின் ஆட்சி ருவாண்டா தேசபக்தி படையிடம் வந்தது. அதிபராக பிசிமுங்கு பதவியேற்க துணை அதிபரானார் பால் ககாமே. இரண்டாயிரமாம் ஆண்டில் பிசிமுங்கு பதவி விலக பால் ககாமே அதிபர் பொறுப்பை ஏற்றார். அதன் பிறகு ருவாண்டா அசுர பாய்ச்சலாக வளர்ச்சியை நோக்கி ஓடியது. இனத்தை பற்றி பேசுவதற்கு தடை விதித்த பால் ககாமே அனைவரும் ருவாண்டர்கள் என்னும் ஒரே இனம்தான் என்று அறிவித்தார். நாடாளுமன்றத்தில் அறுபத்தி ஓரு சதவிகித பெண்கள் இடம் பிடித்திருப்பதும் தொன்னூற்றி ஆறு சதவிகித குழந்தைகள் கல்வியறிவு பெற்றவர்களாக இருப்பதும் ககாமே ஆட்சியின் சாதனைகளாக சொல்லப்படுகிறது.